மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எந்த ஒரு பழங்கால திருக்கோவிலையும் கலை கண்ணோட்டத்தோடு பார்த்தாலும் சரி, அறிவியல் கண்ணோட்டத்தோடு பார்த்தாலும் சரி, வரலாற்று கண்ணோட்டத்தோடு பார்த்தாலும் சரி, நமக்கு புது புது செய்திகள் கிடைக்கும். அந்த வகையில் இதோ இந்த ஆலயம் நிகழ்ச்சி உங்களுக்காக. சென்னை தமிழகத்தின் தலைநகர். இங்கே ஏராளமான வைணவ சைவ திருக்கோவில்கள் உள்ளன என்றாலும் அவற்றில் முக்கியமானவை சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயிலும் ஒன்று. இத்திருக்கோயில் ஆதிபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளது. மிக பழமையான இந்த திருக்கோவிலையே இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கிறோம்.
சென்னை மாநகரின் மையப்பகுதியில் உள்ள சிந்தாதிரிப்பேட்டை என்னும் ஊரில் ஆதிபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு மிக அருகிலேயே ஆதிலட்சுமி உடனுறை ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில் அமைந்துள்ளது. ஏறத்தாழ எண்ணூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த திருக்கோயிலின் பழமையும் வரலாறும் போற்றத்தக்க வகையில் இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. உலகநாதனாக போற்றப்படும் ஸ்ரீமன் நாராயணன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக இந்த பூ உலகில் பல திருத்தலங்களில் அர்ச்சா மூர்த்தியாய் கோயில் கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார்.
பிருந்தாரண்ய சேத்திரம் என்று அழைக்கப்படும் ஆதிகேசவபுரம் என்ற இடத்தில் ஆதிகேசவ பெருமாள் எனும் பெயரில் ஸ்ரீமன் நாராயணன் திகழ்கிறார். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் கேசவ கேசிகாஹரி என்று வேத வியாசரும் விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு பேருரை எழுதிய ஆதிசங்கரரும் கேசவ என்பதற்கு முத்தொழில் புரியும் மும்மூர்த்திகளில் முதல்வன் என்று விளக்கியிருக்கிறார். கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ என்று சூடிக் கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாளும் திருப்பாவையில் கேசவன் என்ற திருப்பெயரை பயன்படுத்தியுள்ளார். கேசி என்ற அசுரனை கொன்றதால் கேசவன் என்றும், நீண்ட கருங்கூந்தலை உடையதால் கேசவன் என்றும் திருமாலுக்கு திருப்பெயர் வழங்குவதாக சாத்திரங்கள் சொல்கின்றன. இந்த ஆதிலட்சுமி உடனுரை ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயிலில் கருவறையில் மூலவராக பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் சதுர்புஜத்துடன் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் காட்சி அளிக்கிறார்.
பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் சதுர்புஜத்துடன் ஸ்ரீதேவி பூதேவியுடன் இந்த ஆதிகேசவ பெருமாள் திருக்கோவிலில் மூலவராக காட்சியளிக்கிறார். இக்கோவிலில் தான் அல்லி தீர்த்தம். பெருமாளை சுற்றி பதினாறு ஆழ்வார் ஆச்சாரியர்கள் இருப்பதே இத்திருக்கோவிலின் சிறப்பு.
பெருமாளை பிரதிஷ்டை செய்வதற்கு முன் கருவறை நாகப்புற்றாக இருந்ததால் இந்த ஆதிகேசவ பெருமாளை வணங்கினால் நாகதோஷங்கள் நீங்கும் என்று கூறுகிறார்கள். ஆனந்த விமானத்துடன் கூடிய இந்த திருக்கோயிலில் இருப்பது வள்ளி தீர்த்தம், அல்லி தீர்த்தம். இந்த அல்லிக்குளம் எந்த காலத்திலும் வற்றியதே இல்லை என்கிறார்கள். ஸ்ரீ வைகாசன பகவத் சாத்திர முறைப்படி மூன்று கால பூஜை நடைபெறும் இந்த திருக்கோயில் வைணவத்தின் தென்கலை திருச்சன்னதியாகும். தனிச்சன்னதியில் தாயார் ஆதிலட்சுமி சாந்த சொரூபத்துடன் காட்சியளிக்கிறார். பதினாறு ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பெருமாளுக்கு நாற்புறமும் எழுந்தருளியிருப்பது இந்த திருக்கோயிலின் மிகச்சிறந்த அம்சமாகும். இந்த ஆதிலட்சுமி உடனுறை ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயிலின் மற்றொரு சிறப்பு இங்கே உபாசன மூர்த்திகளாக ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ நரசிம்மர், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் ஆகிய மூவரும் சேர்ந்திருப்பதேயாகும். இந்த அமைப்பு வேறெந்த பெருமாள் கோயிலிலும் இல்லாத தனிச்சிறப்பாகும்.
பல்லக்கில் சேவிக்கும் போதெல்லாம் கோவிந்தனாகவும், பள்ளியறையில் சேவிக்கும் போதெல்லாம் மதுசூதனாகவும், தேரில் சேவிக்கும் போதெல்லாம் கேசவனாகவும் பெருமாளை சேவித்தால் மறுபிறப்பு கிடையாது என்று வைணவ ஆகமம் சொல்கிறது. எனவே ஆதிலட்சுமி உடனுறை ஆதிகேசவ பெருமாளை சேவித்து அருள் பெறுவோமாக.
இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். சந்தங்களில் பொதிந்த மெய்ஞானமாகவே திருப்புகழ் கருதப்படுகிறது. இனி இன்றைய பகுதியில் என்ன பாடல், என்ன விளக்கம் என்று பார்ப்போமா?
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அருணகிரிநாதர் பொதுப்பாடல்கள் எனும் தலைப்பின் கீழ் ஏராளமான திருப்புகழ் பாடல்களை பாடியிருக்கிறார். அப்பாடல்களை நாம் எந்த திருத்தலத்திலும் சென்று பாடலாம், நம் இல்லத்தில் வழிபாடு செய்யும் பொழுது பாடலாம். அப்படிப்பட்ட பாடல்கள் அவை இந்த திருத்தலத்தில் தான் பாட வேண்டும் என்ற நியதி அப்பாடல்களுக்கு கிடையாது. இந்த திருத்தலத்தில் உருவானது என்கின்ற நியதியும் கிடையாது அப்பாடலில். இப்பாடலின் பின்பகுதியில் அருணகிரிநாதர் முருகனுடைய வீரத்தை சொல்லி, சாமுண்டியினுடைய வைபவத்தை சொல்லி, பிரம்மதேவருடைய விசேஷத்தை சொல்லி, சூரபத்மனுடைய விசேஷத்தை சொல்லி, அப்பா முருகப்பெருமானே, தேவர்களையெல்லாம் அழைத்து வா வா என வா என்றழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே என்கின்றார். தேவாதி தேவர்களுக்கெல்லாம் துயரத்தை தீர்த்து வைத்த நீ என் துயரத்தை தீர்த்து வைக்க வேண்டாமா? நமது வழக்கப்படி எளிமையாக புரிவதற்கு ஒரு உதாரணம். அன்னதானம் நடக்கின்றது. அந்த அமெரிக்க ஜனாதிபதி இந்த மாதிரி கோடீஸ்வரர்களை கூப்பிட்டு வாருங்கள், நாங்கள் அன்னதானம் செய் பலனுண்டா? ம் ஏழை வாழைகளை அல்லவா கூப்பிட்டு போட வேண்டும். அதுபோல முருகப்பெருமானே, தேவாதி தேவர்களை வா வா என அழைத்து அவர்கள் பரிதாபத்தை தவிர்த்த நீ என் பரிதாபத்தை தவிர்க்க வேண்டாமா என்று அருணகிரிநாதர் இப்பாடலில் வேண்டுகின்றார். இப்பாடலில் அதிசயமான அபூர்வமான இரண்டு தகவல்கள் அடங்கியிருக்கின்றன. பாடலை பார்த்துவிட்டு அவற்றை நாம் அனுபவிப்போம். ஆராதனராடம்பரத்து மாறாத சவாலம்பனத்தும் ஆவாகன மாமந்திரத்து மடலாலும் ஆரார்ந்த சமாமண்டபத்தும் வேதாகமம் ஓதும் தலத்தும் ஆமாரெரிதாமில்தனத்தும் அருளாதே. நீராளக நேர் மஞ்சனத்த நீள் தாரக வேதண்ட மத்த நீ நானர வேறின்றி நிற்க நியமாக நீ வாவெனு நீ எங்கழைத்து பாராவர ஆனந்த சித்தி நேரே அழைத்து பரமானந்த முக்தி தரவேணும். வீராகரஜாமுண்டி சக்கர பாராகண பூதம் கழிக்க வேதாள சமூகம் பிழைக்க அமராடி வேதாமுறையோ எல்தரற்று வேதாமுறையோ எல்தரற்ற ஆகாத கபாலம் பிளக்க வேர்மாமலமூரந்தரித்த வடவாலும் வாரா கரமேழும் குடித்து மாசூரோடு போரம்பருத்து வானாசன மேலும் துணித்த கதிர்வேலா வானாடரசாளும் படிக்கு வாவாயன ஆவில் அழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே. இப்படி வானோர் பரிதாபத்தை தவிர்த்த முருகப்பெருமானே என்று சொன்னவர், எனக்கு ஒரு பயத்தை கொடுத்து விடாதே, நான் அந்த பயங்களில் அகப்பட்டு கொள்ளக்கூடாது. எந்த பயம் என்று அருணகிரிநாதர் சொல்லுகின்றார் என்பதை நாம் பார்த்தால் நமக்கு பிரமிப்பாக இருக்கும், பிரமிப்பாக இருக்கும். நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, எவ்வளவோ வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன அல்லவா? எவ்வளவோ வழிபாட்டு முறைகள் பார்த்தால் நமக்கு பிரமிப்பாக மட்டுமல்ல பயமாகவும் கூட இருக்கின்றன. அந்த சபை இந்த சபை என்னெல்லாமோ சபைகள் எல்லாம் இருக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த ஆடம்பரமான பூஜைகள், இந்த ஆடம்பரமான ஆராதனைகள், அப்பா அவைகளில் நான் ஏமாந்து போய்விடக்கூடாது. அது மாத்திரமல்ல, மாறாத சபாலம்பனத்து என்றால் இடைவிடாமல் ஜபம் செய்வது. எந்த சபை அந்த சபை என்றெல்லாம் சொல்லுவார்கள். இடைவிடாத ஜபமெல்லாம் வேறு நடக்கும். அவைகளிலெல்லாம் நான் அகப்பட்டு கொண்டு விடக்கூடாது முருகப்பெருமானே. அது மட்டுமல்ல, ஆவாகன மாமந்திரத்து மடலாலும், மாமந்திரத்து மடல் என்றால் இன்று நமக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த தாயத்தில் எழுதி கட்டுவது, எந்திரத்தில் எழுதி கட்டுவது என்றெல்லாம் சொல்கின்றார்கள் அல்லவா? அப்பா அவைகளிலெல்லாம் நாம் ஏமாந்து போய்விடக்கூடாது என்று அருணகிரிநாதர் அங்கே வேண்டுகின்றார். வேண்டி அவைகளெல்லாம் நான் அகப்பட்டு பயந்து அலையக்கூடாது என்று வேண்டுகின்றார். இதனுடைய தொடர்ச்சி இன்னும் அபூர்வமான தகவல்கள் என்ன என்பதை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். அதிலும் அருணகிரிநாதர் ஓர் அபூர்வமான தகவலை சொல்லுகின்றார். அந்த அபூர்வமான தகவல் அடுத்த வாரம் வரட்டும். முருகப்பெருமான் இப்பொழுதே நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து எல்லா விதமான மங்களங்களையும் அருள வேண்டுவோம்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களுக்கு புத்துணர்வையும் புதிய நம்பிக்கையும் தந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.